Trump எவ்வளவு பெரிய விஷயங்களை பேசினாலுமே கூட நான் இல்லைன்னா அவர் தேர்தலில் வெற்றி பெற முடியாது அப்படின்றது தான் உண்மை. கொள்கை மோதல், பரஸ்பர நம்பிக்கை இழப்பு மற்றும் வணிக நலன்கள் காரணமாக தான் இவங்களுடைய நட்பு முறிந்திருக்கு அப்படின்னும் இந்த முறிவு பொது மோதலாக மாறியது அப்படின்னு சொல்றாங்க. இதனால trump அவர்கள் பயங்கரமான கோபத்துல இருக்காரு. அதாவது தான் கொண்டு வந்த ஒரு விஷயத்துக்கு இந்த அளவுக்கு மஸ்க் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால ரெண்டு பேருக்கும் ஒரு மோதல் போக்கு வந்திருக்கு. என்னவா இது, நல்ல நண்பர்கள் மாதிரி பயங்கர க்ளோஸா இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா அப்படிதான் Elon Musk versus Trump அப்படிதான் வந்துட்டு இப்போ சோசியல் மீடியால பயங்கரமான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா எலான் மஸ்குக்கும் trump அவர்களுக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம் வந்ததாகவும் அது ஒரு சில காரணங்களால வந்திருக்கு. இவங்களுடைய சண்டைக்கு இதுதான் காரணம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்லப்படுது. என்ன இவங்களுடைய சண்டைக்கு என்ன காரணம், இப்போ சோசியல் மீடியால அப்படி பிரபலமா இருக்கிறதுக்கும் என்ன காரணம் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். நம்ம Asianet News தமிழை இன்னும் நீங்க ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா தொடர்ந்து அப்படியே வந்து நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு நம்ம வீடியோவையும் பாருங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நிறைய வீடியோஸ்களும் நம்ம சேனல்ல இருக்கு, கண்டிப்பா போய் பாருங்க. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா donald trump அவர்கள் விசஸ் elon musk இந்த ஒரு கான்செப்ட் தான் இப்போ சோசியல் மீடியால பிரபலமா பேசப்பட்டு வருது. தேர்தல் நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா trump அவர்கள் கூட ரொம்பவே நெருக்கமா காணப்பட்ட ஒரு நபர் தான் elon musk அவர்கள். எலான் மஸ்கும் ட்ரம்ப்பும் வந்துட்டு சேர்ந்துதான் நிறைய செய்தியாளர்கள் சந்திப்புலாம் வந்து நடத்திருந்தாங்க. அந்த நேரத்துல வந்துட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு ஒன்னா நிறைய டிசிஷன்லாம் எடுத்திருந்தாங்க. பதவியெல்லாம் வந்துட்டு trump அவர்கள் வந்த உடனே அப்படி வந்துட்டு எலான் மஸ்க்கு பதவியெல்லாம் கொடுத்திருந்தாரு. இது பெருமளவு பேசும் பொருளா மாறி இருந்தது. என்ன காரணம், இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லப்பட்டாலுமே கூட இப்போ ரீசெண்டா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டை வந்துட்டு நடந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது elon musk அவர்கள் வந்துட்டு இந்த ஒரு சண்டையில ஒரு நிறைய விஷயங்களை செய்தியாளர்கள் கிட்ட வந்துட்டு அப்படி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா வந்து கொடுத்திருக்காரு. முக்கியமா அவர் சொன்னது என்னன்னா, நான் கண்டி இல்லைன்னா trump அவர்களால தேர்தலில் வெற்றி பெற்று பதவிக்கே வந்திருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது என்னோட உதவி அவருக்கு நிறையவே இருந்திருக்கு, ஆனா நன்றி மறந்திருக்காரு trump அப்படின்ற மாதிரி elon musk அவர்கள் கொந்தளிச்சிருக்காரு. இதுக்கான காரணங்கள் என்ன, சில காரணங்கள் வந்து லிஸ்ட் அவுட் பண்றாங்க. அப்படிதான் ஃபர்ஸ்ட் ரீசன் வந்துட்டு இவங்களுடைய சண்டைக்கு முக்கியமான காரணமா வந்துட்டு சொல்லப்படுறது என்னன்னா, அதாவது 4 லட்சம் கோடி பட்ஜெட் மசோதா தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரீசனா சொல்லப்படுது. என்னன்னா trump மற்றும் elon musk அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய மோதலுக்கு மிகப்பெரிய காரணமே அமெரிக்க அரசாங்கத்தினுடைய 4 லட்சம் கோடி செலவு மற்றும் வரி மசோதா தான் அப்படின்னும், இந்த மசோதாவை trump அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மனநிலை சீர்குலைவு நோய்க்குறி அப்படின்னு மஸ்க் குற்றம் சாட்டியிருந்தாரு. ட்ரம்பினுடைய எதிர்ப்பு சுயநலம் சார்ந்தது அப்படின்னும் அவர் நன்றி கெட்டவர் அப்படின்னும் வந்துட்டு சொல்லியிருக்காரு. ரெண்டாவதா ஒரு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரம்பினுடைய மசோதாவில மஸ்க் ஏன் கோபம் வந்துட்டு அடைஞ்சாரு அப்படின்றதுதான். அதாவது ரெண்டு பேருமே சேர்ந்து தான் பல டிசிஷன்களை வந்து எடுத்தாங்க. ஆனா இந்த மசோதாவினால ஏன் வந்துட்டு அப்படி வந்துட்டு மஸ்க் அவர்கள் இவ்வளவு கோபப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மின்சார வாகன கொள்முதலுக்கான வரி சலுகையை இந்த மசோதா ரத்து செய்யும் அப்படின்றதுனால மஸ்க் அவர்கள் கோபம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னு trump சொல்றாரு. மறுபுறம் வந்து பாத்தீங்கன்னா trump அமெரிக்காவை கடன்ல தள்ள விரும்புறாரு அப்படின்னு வந்துட்டு மஸ்கோட சைட்ல இருந்தும் சொல்றாரு. அதாவது ஆப்போசிட் ஆப்போசிட்டா வந்து இவங்களுடைய கருத்தை வந்துட்டு முன் வச்சிட்டு இருக்காங்க. மூன்றாவது என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, donald trump அவர்கள் மசோதாவை நல்லது அப்படின்ற மாதிரி கருதுறாரு. என்னன்னா இந்த வரி மசோதா வந்துட்டு trump அவர்கள் சிறந்தது அப்படின்னும், ஆனா மஸ்க் அதை மோசமானது அப்படின்னு வந்துட்டு மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க. மஸ்க் இதற்கு மேல் நிற்கவில்லை, அதை கடுமையாக வந்து விமர்சித்திருக்காரு. இதனால trump அவர்கள் பயங்கரமான கோபத்துல இருக்காரு. அதாவது தான் கொண்டு வந்த ஒரு விஷயத்துக்கு இந்த அளவுக்கு மஸ்க் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால ரெண்டு பேருக்கும் ஒரு மோதல் போக்கு வந்திருக்கு. நான்காவதா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, trump அமெரிக்காவை திவாலாக்க போறாரு அப்படின்ற மாதிரி மஸ்க் அவர்களும் சொல்றாரு. எக்ஸ்ல அமெரிக்காவினுடைய குடிமக்களிடம் உங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் பேசுங்கள் அப்படின்னு மஸ்க் வேண்டுகோளும் விடுத்திருக்காரு. trump அமெரிக்காவை திவாலாக்க விரும்புறாரு அப்படின்னும், இது சரியல்ல அப்படின்னும், இந்த மசோதாவை உடனடியா ரத்து செய்யணும் அப்படின்ற மாதிரியும் அப்படி மஸ்க் அவர்களுடைய சைட்ல இருந்தும் சொல்லியிருக்காரு. அஞ்சாவதா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்குள்ள நல்ல உறவு இருந்துச்சு ஆனா அப்படின்ற மாதிரி ஒரு டாட் வச்சிருக்காரு trump அவர்கள். ஏன்னா எலான் மஸ்கிற்கு பதிலளித்திருக்கக்கூடிய trump அவர்கள் எங்களுக்குள்ள நல்ல உறவு இருந்துச்சு, ஆனா இப்போது அது குறைஞ்சிருக்கு அப்படின்னும், மஸ்கினுடைய நடத்தையால நான் அதிர்ச்சி அடைந்திருக்கேன் அப்படின்ற மாதிரியும் அவரும் வந்துட்டு அவருடைய கருத்தையும் பதிவிட்டிருக்காரு. ஆறாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இல்லைன்னா trump வெற்றி பெற்றிருக்க முடியாது அப்படின்னு மஸ்க் அவர்கள் சொல்லியிருந்தா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதாவது trump அவர்கள் வெற்றி பெற்றதுக்கு முக்கியமான காரணம் நான் தான் அப்படின்ற அவர் மஸ்க் அவர்கள் ஒரு கருத்தையும் வந்து சொல்லியிருக்காரு. இது வந்துட்டு அப்படி தொடர்ந்து சோசியல் மீடியால நிறைய பேரால சொல்லப்பட்டு வருது. trump எவ்வளவு பெரிய விஷயங்களை பேசினாலுமே கூட நான் இல்லைன்னா தேர்தலில் வெற்றி பெற முடியாது அப்படின்றதுதான் உண்மை அப்படின்னும், இதன் விளைவாகத்தான் டெமோக்ராட்கள் மீண்டும் வந்துட்டு ஆட்சிக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு மஸ்க் அவர்கள் பதிலளித்திருக்காரு. கடைசியா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, trump மீதான குற்றப்பத்திரிகை கோரிக்கைக்கு ஆதரவும் வந்துட்டு தெரிவிச்சிருக்காங்க. trump மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும் அப்படின்னு கோரிக்கைக்கு elon musk அவர்கள் ஆதரவு தெரிவித்த போது trump மற்றும் மஸ்க் இடையேயான மோதல் தான் உச்சகட்டத்தை எட்டியிருக்கு. கொள்கை மோதல், பரஸ்பர நம்பிக்கை இழப்பு மற்றும் வணிக நலன்கள் காரணமாக தான் இவங்களுடைய நட்பு முறிந்திருக்கு அப்படின்னும், இந்த முறிவு பொது மோதலாக மாறியது அப்படின்னு சொல்றாங்க. சோ இவங்களுடைய மோதலுக்கு இந்த காரணங்கள்லாம் சின்ன சின்னதா சொல்லப்படுது. இதுல மெயின் ரீசனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது trump அவர்கள் எடுத்த ஒரு முடிவுக்கு மஸ்க் அவர்களுக்கு அதுல பெருசா வந்துட்டு ஒரு ஈடுபாடு இல்லாததுனால அவருடைய கருத்தை அவர் தெரிவிச்சிருக்காரு. தன்னுடைய முடிவுக்கு ஆப்போசிட்டா ஒரு கருத்தை மஸ்க் அவர்கள் தெரிவிச்சதுனால ட்ரம்ப்புக்கும் அவங்களுக்கும் ஒரு சின்ன ஃபைட் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது அடுத்தடுத்து பயங்கரமான சரிவுகளை வந்துட்டு சந்திக்க நேரிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா, அப்படி டெஸ்லாவினுடைய பங்குகள் சுமார் 10% வரைக்கும் சரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க இந்த ஒரு சின்ன ஃபைட்னால. அதனால கூடிய விரைவில் இது சரி பண்றது நல்லது அப்படின்றதான் பலருடைய கருத்துக்களாகவும் இருக்கு. ஸோ இந்த ஒரு ரீசன் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் வேற ஒரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். இதோட சொல்லிட்டு கிளம்புறது நான் உங்க விஜய் நிர்மல் தான். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. பாய்.